Hi friends, welcome to Jø சமையல். இன்றைக்கி நம்ம சூப்பரான rice kheer எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க போகலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ரைஸ் வந்து ஒரு 1/4 டம்ளர் எடுத்துக்கிறோம். இது வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம ஊற வைக்கணும். பாருங்கள், வாஷ் பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம தண்ணி ஊற்றி ஊற வைக்கிறோம். அடுத்து வந்து ஊற வச்சதுக்கப்புறம் ஒரு பால் சர்வு எடுத்துக்கிறோம். இதில் வந்து நம்ம 1 லிட்டர் பால் எடுத்துக்கிறோம். 1 லிட்டர் பால் வந்து நல்லா சுண்டி வரணும். நல்லா அப்போ தான் வந்து இது நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா வந்து கொதிக்குது பால். பால் நல்லா கொதித்து வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து இதில் ரைஸ் ஆட் பண்ணணும். பால் எந்தளவுக்கு கொதித்து வருது பாருங்கள். இப்போ தான் நம்ம ரைஸ் ஆட் பண்ணுறோம். ரைஸ் வந்து ஆட் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். அப்போ தான் ரைஸ் வந்து ஈவனாக ஆட் ஆகும். ஈவனாக வந்து அது வந்து வெந்து வரும் ரைஸ். இல்லைன்னா நல்லா இருக்காது. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். போட்டதுக்கப்புறம் இப்போ நட்ஸ் வந்து முந்திரி, பிஸ்தா, திராட்சை எடுத்துக்கிறேன். இது வந்து நம்ம வந்து நெய்யில் டோஸ்ட் பண்ணணும். இப்போ பாருங்கள், பால் வந்து நல்லா கொதிச்சு வந்துட்டுருக்கா. பால் வந்து நல்லா கொதிக்கட்டும். இப்போ வந்து நம்ம நெய்யில் வந்து முந்திரியை வந்து நம்ம ரோஸ்ட் பண்ணிக்கிறோம். முந்திரி, திராட்சை, பிஸ்தா இது எல்லாத்தையும் நம்ம வந்து நெய்யில் வறுத்துக்கிறோம். பால் நல்லா இப்போ கொதிச்சிட்ருக்கு. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், பால் நல்லா வந்து கொதிச்சு வருது. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்து நம்ம வீடியோஸ்லாம் உங்களுக்கு வரும். இப்போ வந்து பால் நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் இதில் நம்ம வந்து சுகர் ஆட் பண்ணுறோம். சுகர் பாருங்கள், நமக்கு தேவையான அளவு சுகர் போட்டுக்கிறோம். 1/4 டம்ளர் வந்து நம்ம அரிசி எடுத்துக்கிறோம். அதுக்கு வந்து அரை பவுல் வந்து நம்ம சுகர் சேர்த்துக்கிறோம். சுகர் வந்து போட்டதுக்கப்புறம் இதை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணணும். பால் வந்து எப்படி கொதிக்க பாருங்கள், நல்லா பால் கொதிக்கணும். ரைஸ் வந்து நமக்கு நல்லா வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இதில் வந்து நீங்கள் சாஃப்ரான் போடனாலும் சாஃப்ரான் போட்டுக்கலாம். சாஃப்ரான் வந்து நல்லா கலர் கொடுக்கும், டேஸ்ட்டும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பால் முன்னை விட வந்து நல்லா இப்போ கொஞ்சம் சுண்டி வந்திருக்கு, நல்லா கொதிச்சிருக்கு. பாருங்கள், ரைஸ் வந்து எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு. ரைஸ் நல்லா வெந்திருக்கு. நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து ரைஸ் நல்லா வெந்துடுச்சு, எல்லாம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம வந்து முந்திரி, நட்ஸ் எல்லாத்தையும் நம்ம போடுறோம். முந்திரி, திராட்சை இதெல்லாம் போட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணணும். அவ்வளோதான். ஒரு கொதி வந்தது. இதை நம்ம வந்து நிறுத்திட்டு சர்வ் பண்ணலாம். இப்போ வந்து நம்ம வந்து இதை வந்து ஒரு இதில் எடுத்து வச்சிட்டோமா. இப்போது நம்ம கட் பண்ண பாதாம், பிஸ்தா இதெல்லாம் நம்ம இதில் வந்து ஆட் பண்ணுறோம். இப்போ சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது வந்து பிடிக்காதவங்க கூட நல்லா சாப்பிடுவாங்க. நீங்களும் இதை வந்து ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சூப்பரான rice kheer நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இதை அப்படியே நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு சர்வ் பண்ணணும். சாப்பிட்டுட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்லுவாங்க.